அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. அதாவது நம்ம மிகுந்த ஆபத்திலே இருக்கின்ற பொழுது நமக்கு என்ன பண்ணுறதுன்னுட்டே தெரியாது. இப்போது நமக்கு ரொம்ப வேண்டியவர் ஒருத்தவர், அவர் ஐசியூ வார்டில் இருக்கிறார். அல்லது நம்முடைய சொந்தக்காரர் ஒருத்தவர் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறார். இப்போவோ அப்போவோன்னுட்டு சில ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, உயிர் பிழைத்து வந்தால்தான் உண்டு அப்படிங்கிற கண்டிஷன். அது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனக்கும் நிகழலாம், தன்னை சார்ந்தவர்களுக்கும் நிகழலாம். அப்பொழுது அவங்களுக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. டாக்டர்கள் வந்து ஒரு சரியாகவே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரியான நேரத்தில் நமக்கு என்ன கை கொடுக்கும்? நான் ஒரு சின்ன நிகழ்ச்சி சொல்கிறேன் பாருங்க. அது பெரியவா வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னுட்டு சமீபத்தில் நான் பார்த்தேன். அவர் கரூருக்கு பக்கத்தில் நெரூர், நெரூர் அப்படிங்கிறது சதாசிவ பிரம்மேந்திராளுடைய அந்த அதிஷ்டானம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஊர். அங்கே அங்கே அவருடைய அந்த ஆராதனையெல்லாம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதை பற்றியே நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கிறோம். அங்கே காஞ்சி பெரியவா ரொம்ப அவருக்கு ரொம்ப இஷ்டமானவர், ரொம்ப பிடித்தமானவர். காரணம், அவர் வந்து அப்படியே இந்த உலகத்திலே இருந்து வேறு ஒரு உலகத்தில் சஞ்சரித்து பகவானோட ரொம்ப இணைந்து இருந்தவர். சதாசிவ பிரம்மேந்திரர்னா ஒரு குழந்தைக்கு கூட தெரியுமே. அவருடைய அதிஷ்டானத்தில் காஞ்சி பெரியவா ஒரு நாள் போய் அந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் அவங்க வந்து தியானத்தில் உட்கார்றது வழக்கம் இருக்குது. இவர் சிஷ்யாலோட போனவர் ஒரு அரைக்கதவை சாத்தி கொண்டு அந்த அதிஷ்டானத்தில் தியானத்தில் உட்கார்றார். அப்போ யார்கிட்டே அவர் பேச மாட்டார். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வீக தொடர்பு ஏற்படக்கூடிய அந்த இடம் அது. அவர் உள்ளே வந்து எந்த ஒரு சக்தியோடு பேசுகிறாருங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஆனால் வெளியில் எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவராக தியானம் முடிஞ்சு கலைஞ்சி எப்போ வெளியில் வர்றாரோ அப்பொழுது தான் அவர்கிட்ட நம்முடைய கோரிக்கைகளை நம்ம வைக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் ஒருத்தவர் ஓடி வந்து நான் இப்போவே பெரியவாளை பார்த்தாகணும் அப்படிங்கிறார். அது ரொம்ப வேகப்படாதீங்க, இருங்க, இப்போ யாரையும் பார்க்க முடியாது, இந்த மரபும் கிடையாது, அவராக தியானம் கலைஞ்சு வெளியில் வருவார், அப்போ வேணும்னா நீ முதல்ல போய் அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் என்ன பண்ணுறாரு, சரி சரின்னுட்டு இருந்துக்கிட்டு இவங்கெல்லாம் வேற எங்கேயோ சத் விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கதவை திறந்துக்கிட்டு உள்ளே போயிடுறார். இவங்களுக்கெல்லாம் பரபரப்பாக போயிடுது. இவ்வளவு சொல்லியும் கேட்காம அவர் பாட்டுக்கு அவர் போனால் பெரியவா கோச்சிப்பாளே என்ன பண்ணுறது அப்படின்னுட்டெல்லாம் அவங்களுக்கு தோணுது. ஆனால் இதுவரை கேட்காத ஒரு வாய்ஸ், ஒரு சவுண்டு கேட்குது.
மிருத்யு உன் வீட்டுக்கு வரமாட்டான், நீ போகலாம் அப்படின்னுட்டு ஒரு சவுண்டு உள்ளே இருந்து கேட்குது. உடனே டக்குன்னுட்டு அவர் வெளியில் வந்துட்டார். அப்போ இவர் கேட்குறாங்க, இவ்வளவு சொல்லியும் கேட்காம உள்ளே போறீங்களே, இது என்ன நியாயம், இது எப்படி, ஏன் அந்த மாதிரி சொன்னார் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அவர் சொல்கிறார், இதை பாருங்க, என்னுடைய சொந்தக்காரர் ஒருத்தவர் ஐசியூவில் இருக்கிறார். அவருக்கு இப்போவோ அப்போவேன்னு தெரியல, டாக்டர்கள் கைவிட்டுட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ தான் பக்கத்தில் நெரூரில் வந்து பெரியவா இருக்கிறாரு, அதனால் அவர்கிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொன்னதால் நான் எப்படியாவது பெரியவாளை பார்த்துட்டு போகணுங்கிறதுக்காக தான் வந்தேன், என்னை மன்னிச்சிக்கிங்க. அப்போ தான் சொன்னார், மிருத்யு உன் வீட்டுக்கு வரமாட்டான், நீ போகலாம் அப்படின்னுட்டு. உடனே இவர் போகும்போது பார்த்தீங்கன்னா டாக்டரால் கைவிடப்பட்ட அந்த கேஸ் வந்து கட்டில் மேலே உட்காந்துக்கிட்டு சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு காட்சியை கண்டதா ஒரு பதிவு பார்த்தேன். இது உண்மைதான். ஆபத் பாந்தவனுங்கிறது நம்ம யாரை அழைக்க முடியும்? தந்தையும் கைவிட்டான், தாயும் கைவிட்டான், தாரமும் கைவிட்டான், எல்லாம் கைவிட்டு இன்றைக்கு இருக்கிற லோகாயத்த மருத்துவர்களும் கைவிடும் பொழுது நம்ம யாரை நம்ப முடியும்? அலோபதி பார்த்தாச்சு, ஹோமியோபதி பார்த்தாச்சு, இல்லையா, நேச்சுரோபதி பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ மிச்சம் இருக்கிறது யாரு? வெங்கடாஜலபதி. அந்த பதியை மட்டும்தான் பார்க்கணும். மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணன், அதுதான் ஒருத்தவர் சொன்னாரு. இந்த மாதிரியான நேரத்தில் நமக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. அப்பொழுது மிருத்யுவை ஜெயிக்கிறதுக்கும் அந்த நோய் சுகப்படுறதுக்கும் இந்த மாதிரி இக்கட்டான நேரத்தில் இந்த ரெண்டே ரெண்டு இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு அதையே மனசுலையோ இல்லை கொஞ்சம் வாய் விட்டோ நீங்கள் வந்து திருப்பி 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 இதை சொல்லிக்கிட்டு இருங்க. அதாவது பாராயணம் அல்லது ஓதுதல், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி செய்யுங்க. அப்படி செஞ்சால் மிருத்யு கிட்டக்க வரமாட்டான், அந்த நோயானது விட்டு விலகி போய்விடும். அதில் ஒரு மந்திரம்தான் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம் இது. அதாவது நம்முடைய பிறவி கடன் தீர்க்கக்கூடிய ஸ்ரீ நரசிம்மருடைய மகா மந்திரம். அந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லணும். சொன்னோம்னா அந்த அங்கே வர்றான் பாருங்க, அந்த எருமாடு மேலே ஏறிக்கிட்டு வர்றான் பாருங்க அந்த காலதேவன், அவன் அப்படியே அங்கே பிரேக் போட்டு நின்றுடுவான். கிட்டக வரத்துக்கு பயப்படுவான். எந்த மிருத்யுவும் ஒருவனை அண்டுவதற்கு அச்சம் தருகின்ற மிருத்யு மிருத்தி மந்திரம். அதாவது யமனுக்கு யமனாக விளங்கக்கூடிய ஒரு மந்திரம். நம்ம அதை ஜபம் செய்யலாம். எப்போ ஜபம் செய்யலாம்னா அது கைகண்ட மருந்து. அது அந்த மருந்தை இருபத்தி ஏழு முறை நம்ம பாராயணம் செய்து வழிபட்டால் முதல்ல மிருத்யு பயம் போயிடும். அது உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் இருந்தாலும் அதை நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம போட்டிருக்கிறோம். ஓம் உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுமிருத்தும் நமாம்யகம்.
महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखं नृसिंहं भीषणं भद्रं मृत्योर्मृत्युं नमाम्यहम्।
இந்த மந்திரத்தை ரொம்ப நிதானமாக நரசிம்ம பகவானை மனசில் வச்சுக்கிட்டு எவ்வளவு ஒரு பற்றுதலோட, எவ்வளவு உறுதியோட, எவ்வளவு நம்பிக்கையோட இதை சொல்ல முடியுமோ அதை சொல்லணும். இதை சொல்வதன் மூலமாக யம பயம் நமக்கு நீங்கும், அல்லது அவர்கிட்ட வராது. நம்ம யாரு யாருக்காக வேணாலும் இந்த பிரார்த்தனை பண்ணலாம். இரண்டாவதாக இந்த நோய் அகல வேண்டும். இந்த நோய் அகல்வதற்குத்தான் இந்த மந்திரம்.
भगवते वासुदेवाय धन्वन्तरये अमृतकलशहस्ताय सर्वामयविनाशनाय त्रैलोक्यनाथाय श्रीमहाविष्णवे नमः।
மிருத்யு தோஷம் நீங்கி போய்விட்டது, ஆனால் உடல் ஆரோக்கியம் வர வேண்டும் இல்லையா? அதுக்கு நம்ம இந்த மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணன் அந்த பெருமாளே ஔஷதத்தோட தன்வந்திரி பகவான அவதாரம் எடுத்திருக்கிறார். அவரால் வந்து நீக்க முடியல அப்படின்னு சொன்னால் வேறு யாராலையும் நீக்க முடியாது. அவருக்கு கிட்ட நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணுறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரையே. அவர் எப்படிப்பட்டவர்? அமிர்த கலச ஹஸ்தாய, கையில வந்து அமிர்த கலசத்தை, தேவர்களுக்கு அமுதம் தந்தவன் இல்லையா? சர்வ ஆமய விநாசனாய, எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடியவன். திரைலோக்கியநாதாய, மூன்று லோகங்களுக்கும் அவன்தான் நாதன் இல்லையா? அவர் யாருன்னு சொன்னா அவர்தான் தன்வந்திரி பகவான். ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமகா. அந்த மகாவிஷ்ணுவனுடைய அவதாரம் தான் தன்வந்திரியினுடைய அவதாரம். இந்த மந்திரத்தை சொன்னோம்னா ரொம்ப சீக்கிரம் முதல்ல அவருக்கு மிருத்யு அண்டாது. அவருக்கு நரசிம்மருடைய மந்திரம் அவர் அப்படியே அரண் போல காக்கும். இந்த தன்வந்திரி மந்திரம் சொன்னோம்னா அமிர்தமாக அது அலைபாய்ந்து அவருடைய மனதிலே போய் சேர்ந்து ஆயுளை வளர்த்து நோயற்ற வாழ்வை, குறைவற்ற செல்வத்தை அள்ளி அள்ளி தரும். அப்படிப்பட்ட அற்புதமான மந்திரம். இந்த ரெண்டு மந்திரமும் டாக்டரெல்லாம் சொல்வாங்க இல்லையா, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வச்சுட்டா இந்த டேப்லெட்டை எடுத்துக்கு பாக்கெட்டில் வச்சுக்கிங்க, டக்குன்னுட்டு நாக்கில் போட்டுக்குங்கன்னுட்டு. அந்த மாதிரி ஆபத்தில் உதவக்கூடிய ரெண்டு மந்திரங்களை நம்ம எப்பயுமே நம்ம எப்படி அந்த மாத்திரையை பாக்கெட்டில் வச்சுருக்கிறோமோ அந்த மாதிரி இது சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமக்குன்னுட்டு கிடையாது, நம்ம சார்ந்தவங்களையும் இது காப்பாற்றும் என்பது முக்காலமும் உண்மை.